ويتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى. فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى. وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة مرساها. إنما أنت منذر من يخشاها. كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها. السلام عليكم ورحمة الله وبركاته.
மாஷா அல்லாஹ். அல்லாஹ் மென்மேலும் குர்ஆனுடைய கல்வியில் அதிகப்படியான ஞானங்களை கொடுப்பானாக. அடுத்தபடியாக நமது மதரசாவின் மாணவர் சிறப்புரையாற்றுவதற்காக, பயான் கூறுவதற்காக இறுதி நபியின் இறுதி உரை என்ற தலையங்கத்தின் கீழ் இஃப்ராஸ் அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் ஹகீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இறுதி நபியின் இறுதியுரை. அழைப்பு பணிகள் நிறைவுற்றன. இறை தூதுவர்கள் முன்வைக்கப்பட்டுள்ளாரே. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராக இருக்கிறார்கள் என்ற அஸ்திவாரத்தின் மீது முஸ்லிம் சமூகம் செம்மையாக அமைந்தது. இத்தருணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுப்பகல் நேரம் தாண்டியவுடன் தன் கஸ்வா ஒட்டகத்தை தயார்படுத்த செய்து அதில் வாகனித்து பத்னுல் வாதி என்ற இடத்திற்கு வந்தார்கள். அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி 1,24,000 முஸ்லிம்கள் ஒன்று கூடியிருந்தனர். அவர்களுக்கு மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று உரையாற்றினார்கள். மக்களே, மிக்க கவனமாக கேளுங்கள். ஏனெனில் இந்த ஆண்டுக்கு பிறகு உங்களை நான் சந்திப்பேனா என்று தெரியாது. மக்களே, இந்த துல்ஹஜ் மாதத்தையும் இந்த பிறை 9ஆம் நாளையும் இந்த மக்கா நகரையும் புனிதமாக கருதுவது போல் உங்களில் ஒருவர் மற்றவரை உயிரையும் பொருளையும் மானத்தையும் புனிதமாக கருதுங்கள். ஒருவர் குற்றம் செய்தால் அக்குற்றத்தின் தண்டனை அவருக்கே வழங்கப்படும், அவரது உறவினருக்கல்ல. தந்தை தன் பிள்ளைக்கு அநியாயம் செய்ய வேண்டாம், பிள்ளையும் தன் தந்தைக்கு அநியாயம் செய்ய வேண்டாம். தந்தையின் குற்றத்திற்காக பிள்ளையை அல்லது பிள்ளையின் குற்றத்திற்காக தந்தையை உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையாவது நீங்கள் விரும்பாதவர்களை உங்கள் இல்லத்துக்குள் அனுமதிக்க கூடாது. அவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமையாதெனில் நல்ல முறையில் உணவும் ஆடையும் அளிக்க. மக்களே, நான் உங்களை விட்டு செல்வதை நீங்கள் உறுதியாக பின்பற்றினால் ஒருபோதும் வழி தவற மாட்டீர்கள். இதுதான் அல்லாஹ்வின் வேதமாகும். மக்களை அறிந்து கொள்ளுங்கள். எனக்கு பின் எந்த ஒரு நபியும் இல்லை, உங்களுக்கு பின் எந்த ஒரு சமுதாயமும் இல்லை. உங்களை படைத்து காப்போம் அல்லாஹ்வே வணங்குங்கள். உங்களுக்கு விதிக்கப்பட்ட ஐவேளை தொழுகையை நிறைவேற்றுங்கள். ரமலான் மாதத்தில் நோன்பு வையுங்கள். மனமுவந்து உங்கள் செல்வங்களில் ஜகாத்தை நிறைவேற்றுங்கள். உங்கள் இறைவனின் இல்லத்தை ஹஜ் செய்யுங்கள். உங்கள் தலைவர்களுக்கு கட்டுப்படுங்கள். இறைவன் உங்களுக்காக படைத்துள்ள சுவனத்தில் நுழைவீர்கள். உங்கள் இறைவனை நீங்கள் அதிவிரைவில் சந்திப்பீர்கள். அவன் உங்கள் செயல்களை பற்றி விசாரணை செய்வான். எனக்கு பிறகு உங்களுக்குள் யாரும் கொலை குற்றம் புரிந்து வழிகேடர்களாக மாறிட வேண்டாம். மக்களே, நிச்சயமாக ஷைத்தான் உங்களை இந்த பூமியில் நீங்கள் வணங்குவதிலிருந்து முற்றிலும் நிராசை அடைந்து விட்டான். எனினும் நீங்கள் எளிதாக கருதும் செயல்களில் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து ஷைத்தானுக்கு வழிபடுவீர்கள். அதனால் அவனோ மகிழ்ச்சி அடைவான். மக்களை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் இறைவனும் ஒருவனே, உங்கள் தந்தையும் ஒருவரே. இறையச்சத்தை தவிர வேறு எந்த ஒரு வகையிலும் ஒரு அரபியருக்கு அரபி அல்லாதவரை விட ஒரு அரபி அல்லாதவருக்கு அரபியரை விட ஒருவர் சாட்சி கூறுவோம். நபி அவர்கள் தங்கள் ஆட்காட்டி விரலை வானை நோக்கி உயர்த்தி மக்கள் பக்கம் திருப்பி அல்லாஹ் அதற்கு நேர் சாட்சி என்று மூன்று முறை கூறினார்கள். அங்கிருப்பவர்கள் இல்லாத மற்றவர்களுக்கு எடுத்துக் கூறுங்கள். ஏனெனில் செய்தியை கேள்விப்படுபவர்கள் சிலர் நேரடியாக கேட்பவர்களை விட நன்கு விளக்கம் உடையவர்களாக இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் உரையை முழுமையாக முடித்த போது குர்ஆன் வசனமியது. அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் அத்மம்து அலைக்கும் நிஅமதி ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் நான் உங்களுக்கு உங்கள் மார்க்கத்தை முழுமையாக்கி வைத்து என்னையை முடித்துக் கொள்கிறேன்.
எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் மார்க்கத்தை பின்பற்றி நடக்கும் நல்லவர்கள் கூட்டத்தில் சேர்த்தருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய நேரத்தில் எடுத்து காட்டியிருக்கிறார். அல்லாஹ் மேலும் பரக்கச் செய்வானாக. அடுத்தபடியாக நம்முடைய மதரசாவைச் சேர்ந்த மாணவர் கலிமா ஓதுவதற்காக ஆதிலை அன்போடு அழை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முஹம்மது ரசூலுல்லாஹி. பொருள்: வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் திருத்தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். இரண்டாம் கலிமா ஷஹாதத் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு பொருள் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேலும் கல்வியில் வளர்ச்சியை கொடுப்பானாக. அடுத்தபடியாக நமது மதரசாவின் மாணவர் கலிமா சொல்லுவதற்காக ஜாசிம் அன்போடு அழைக்கிறேன். தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விழா மதரசா மஸ்ஜித் தய்யிபுடைய மதரசாவின் ஆண்டு விழா Yousuf Siddheeqi Misbahi என்ற யூடியூப் சேனலில் லைவா போயிட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் யாரேனும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் அந்த சேனல் வாயிலாக லைவில் காணுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை மூலம் பயன்பெற்றுக் கொள்வோம்.
அவ்வல் கலிமா தய்யிப் லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி. இரண்டாம் கலிமா தஹாரத் அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஸ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு. மூன்றாம் கலிமா தம்பில்லாஹி லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது லா ஷரீக லஹு, லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து, யுஹ்யி வ யுமீத்து பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாஷா அல்லாஹ். இந்த மழலை குழந்தையின் கலிமா. அடுத்தபடியாக நமது மதரசாவை சார்ந்த மாணவி பயான் பேசுவதற்காக ஃபாத்திமாவை அன்போடு அழைக்கிறோம்.
الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنك لعلى خلق عظيم. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதல் கண் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நற்குணத்தின் சிறப்பு. நற்குணங்கள் நபிமார்கள் மற்றும் நல்லவர்களின் பண்புகள் ஆகும். அவற்றின் மூலமாக தான் அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகின்றன. அல்லாஹ் தன்னுடைய நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி திருக்குர்ஆனில் கூறுகிறான், இன்னக லஅலா குலுகின் அலீம். நிச்சயமாக நீங்கள் நற்குணங்களை உடையவர்களாக இருக்கின்றீர் என்று நற்சான்று வழங்கியிருக்கின்றார். இவ்வசனம் அனைத்து நற்குணங்களும் அவர்களுக்கு இருப்பதாக கூறுகின்றது. நற்குணங்கள் பிரியத்தையும் நேச பாசத்தையும் ஏற்படுத்துகின்றது. தீய குணமோ வெறுப்பையும் பொறாமையும் தோற்றுவிக்கின்றது. நற்குணம் உடையவனிடம் அதன் பிரதிபலன் இவ்வுலகிலும் மறு உலகிலும் தெளிவாக காண முடியும். அவனிடம் அல்லாஹ் இறையச்சத்தையும் நற்குணங்களையும் ஒரு சேர அமைந்துள்ளான். பெரும்பாலும் மனிதர்களை சுவனத்தில் சேர்ப்பது இறையச்சமும் நற்குணங்களும் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மலர்ந்த முகம் காட்டுதல், நன்மைகள் செய்தல், யாருக்கும் தொல்லை தராமல் இருத்தல் ஆகியவை நற்குணங்கள் ஆகும். இத்துடன் கோபத்தை அடக்குவதும் அதை மறப்பதும் தொல்லைகளை சகித்துக் கொள்வதும் ஒரு முஸ்லிமுக்கு அவசியமாகும். நற்குணங்களை நிறைவு செய்வதற்காக நான் அனுப்பப்பட்டுள்ளேன்.
பைஹகி. அபூ ஹுரைராவே, நற்குணங்களை மேற்கொள்வீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். அப்போது அவர், அல்லாஹ்வின் தூதரே, நற்குணம் என்றால் என்ன என்று கேட்டார். அதற்கு, உன்னை துண்டித்து வாழ்பவருடன் நீ சேர்ந்து வாழ், உனக்கு அநீதம் செய்தவரை நீ மன்னித்து விடு, உனக்கு தர மறுத்தவருக்கு நீ கொடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். முஸ்லிம்களே, இத்தகைய அழகிய குணங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மகத்தான கூலியை மிக பெரும் பலனை பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இரவெல்லாம் நின்று வணங்கியும் பகலெல்லாம் நோன்பு நோற்றும் வரக்கூடியவர் அடையும் அந்தஸ்தை ஒருவர் நற்குணங்களால் அடைந்திட முடியும். அபூதாவூத். நற்குணங்களை ஈமானால் பரிபூரணத்துவமாகவே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணித்துள்ளனர். முஃமின்களில் ஈமானால் பரிபூர்ணமானவர் அவர்களின் குணத்தால் மிகவும் அழகானவரே. சகோதரர்களே, இந்த நபிமொழியை சிந்தித்துப் பார். மக்களில் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது பிறருக்கு அதிக நன்மை செய்யக்கூடியவரே. செய்ய முஸ்லிமுக்கு நீ கொடுக்கும் சந்தோஷம், அல்லது அவனது சிரமத்தை நீக்குவது, அல்லது அவனது கடனை அடைப்பது, அல்லது அவனது பசியை போக்குவது ஆகியனவாகும். எனது சகோதர முஸ்லிமின் தேவையை நிறைவேற்றுவதற்காக நான் செல்வது பள்ளியில் ஒரு மாதம் இஃதிகாஃப் இருப்பதை விடவும் எனக்கு மிக விருப்பமானதாகும். முஸ்லிம் சகோதரர்களே, நீ கூறும் மென்மையான வார்த்தைக்கும் கூலி உண்டு, அதுவும் தர்மமே. அழகிய வார்த்தையும் தர்மமாகும் என்பது நபிமொழி நூல் புகாரி முஸ்லிம். ஏனெனில் அழகிய வார்த்தைக்கு நல்ல பலன் உண்டு, அவற்றுக்கிடையில் அன்பை ஏற்படுத்தி வெறுப்பை அகற்றும். நற்குணங்களை மேற்கொள்ளும்படியும் தொல்லைகளை சகித்துக் கொள்ளும்படியும் தூண்டுவதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதல்கள் அதிகமாகவே உள்ளது. அவர்கள் கூறினார்கள், நீ எங்கிருந்தாலும் அல்லாஹ்வை அஞ்சிக்கொள், தீமை செய்துவிட்டால் தொடர்ந்து நன்மை செய்துவிடு, அது அத்தீமையை அழித்துவிடும். மக்களுடன் அழகிய முறையில் நடந்து கொள். புகாரி முஸ்லிம். சகோதரர்களே, முஃமின்கள் அனைவரும் சகோதரர்கள் ஆவர். தனக்கு விரும்புவதையே தனது சகோதரனுக்கும் விரும்புவது ஒரு முஸ்லிமின் கடமையாகும். அல்லாஹ்வை இறைவனாக, இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதராக நபியாக ஏற்றுக்கொண்ட எவரையும் அற்பமாக எண்ணுவதை விட்டு விலகிக்கொள். இது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் அழகிய நற்குணம் பெற்ற நல்லவர்களின் கூட்டத்தில் சேர்த்தருள்வானாக. வாஹிரு தக்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் பேசிய உரையை போல நம் எல்லோருக்கும் நல்ல குணங்களை கொடுப்பானாக. அடுத்தபடியாக வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக நமது பள்ளியின் செயலாளர் அல்ஹாஜ் எம்.இசட். முகமது அன்சார் BA அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் இன்று நம் தய்யிப் மதரசாவினுடைய குர்ஆன் மதரசாவினுடைய ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக சமுதாயத்தினுடைய ஒழுக்கமும் முன்னேற்றமும் மக்தப் மதரசாவிலிருந்து தான் ஆரம்பமாகின்றது என்பதை நாம் எல்லாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்களை மதிக்கக்கூடிய பிள்ளைகளாக, அவர்களுக்கு பணிவிடை செய்யும் பிள்ளைகளாக, அனைவராலும் போற்றப்படும் பிள்ளைகளாக அல்லாஹ்வின் அன்பையும் அருளையும் உங்கள் பிள்ளைகள் உருவாக மதரசா தான் முக்கிய காரணம். குழந்தைகளுக்கு நல்ல ஒழுக்கங்களையும் மார்க்க விளக்கங்களையும் போதிப்பதில் மதரசாவின் பங்கு மிக முக்கியமானது. முன் சென்ற நம்முடைய தலைமுறையினருக்கு மார்க்க ஞானங்களும் ஒழுக்க விழுமியங்களும் மதரசாக்களிலிருந்து தான் கிடைத்தது. அதனால தான் இப்போ நாம் இந்த மதரசாவினுடைய ஆண்டு விழாவை இந்த மாதிரி வெளியில ஸ்டேஜ் போட்டு அந்த பிள்ளைகளுக்கு ஊக்கப்படுத்தும் வகையிலே, அந்த பெற்றோர்களை உற்சாகப்படுத்தும் வகையிலே நாம் இதை செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் இன்று உலக கல்விக்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் மார்க்க கல்விக்கு கொடுக்காமல் இருக்கின்றோம். ஆனால் மார்க்க கல்வி எவ்வளவு அவசியம் என்பதை உணர்த்தும் வகையிலே தான் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆர்வமூட்டும் வகையில் தான் இந்த நிகழ்ச்சியை இப்பொழுது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நம்முடைய தையீப் மஸ்ஜிதுடைய தலைவர் டாக்டர் ஏ முகமது இஸ்லாம் அவர்களையும் திருமுறை ஓதி அமர்ந்திருக்கக்கூடிய நம் தையீப் பள்ளியினுடைய இமாம் ஹாஃபில் காரி என் நிசாமுத்தீன் ஹசரத் அவர்களையும், முன்னிலை வைக்கக்கூடிய ஆலந்தூர் சுற்றுவட்டார பள்ளிவாசல் நிர்வாகிகள், இமாம்கள், ஜமாத்தார்கள் மற்றும் நஸ்லி நண்பர்கள் அனைவரையும், துவக்குரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய நம் மதரசாவினுடைய ஆசிரியர் மௌலவி எஸ் அகமது கபீர் ரஷாதி அவர்களையும், அவர்களையும் நன்றியுரை ஆற்றக்கூடிய சகோதரர் நஸ்லி நண்பர் எஸ் இமாம் பாசாரி அவர்களையும் வருக வருக ஜமாத்தார்கள்.
இந்த உலகம் தானாகவே உண்டாகிறதா?
அல்லாஹ் ஒருவனே.
அல்லாஹ்வை யாராவது படைத்தார்களா?
இல்லை, அல்லாஹ்வை யாரும் படைக்கவில்லை.
அல்லாஹ் எப்போதிருந்து இருக்கிறான், எப்பொழுது வரை இருப்பான்?
அல்லாஹ் நன்கமானவன், அவன் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருப்பான்.
அல்லாஹ்விற்கு பெற்றோர் இருக்கிறார்களா?
இல்லை, அல்லாஹ்வுக்கு பெற்றோர் இல்லை.
அல்லாஹ்விற்கு மனைவி மக்கள் இருக்கிறார்களா?
இல்லை, அல்லாஹ்வுக்கு மனைவி மக்கள் இல்லை.
அல்லாஹ்விற்கு உற்றார் உறவினர்கள் இருக்கிறார்களா?
இல்லை, அல்லாஹ்வுக்கு ஊற்றார் உயிரினங்கள் இல்லை.
படைப்பினர்கள் போல் அல்லாஹ்விற்கு உருவ அமைப்பு உள்ளதா?
இல்லை, அல்லாஹ்வுக்கு எவ்வித உருவம் கிடையாது.
அல்லாஹ்விற்கு பசி, தாகம், தூக்கம் ஏற்படுமா?
இல்லை, அல்லாஹ்வுக்கு பசி, தாகம், தூக்கம் ஏற்படாது.
அல்லாஹ்விற்கு யாரும் இணை இருக்கின்றார்களா?
இல்லை, அல்லாஹ்வுக்கு யாரும் இணை இல்லை.
நமக்கும் நம் பெற்றோர்களுக்கும் முழு உலகத்திற்கும் உணவை கொடுப்பவன் யார்?
நமக்கும் நம் பெற்றோர்களுக்கும் முழு உலகத்திற்கும் உணவை கொடுப்பவனும் அல்லாஹ் ஒருவனே.
வாழ்க்கை, மரணம்,
அல்லாஹ் எல்லாவற்றையும் பார்க்கின்றான், எல்லாவற்றையும் கேட்கின்றான்.
நாம் யாரை வணங்க வேண்டும்?
நாம் அறிய மாட்டார்கள்.
வானவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட சக்திகளை வழங்கினார்?
வானவர்களுக்கு யாருக்கும் தெரியாது.
பிரபலமான வானவர்களின் பெயர்?
ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம்.
ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி என்ன?
ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்
அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி என்ன?
ஹஜ்ரத் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கியாமத் நாள் என்று இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிரினங்களின் உயிரை கைப்பற்றும் பணி வந்தார்கள். இவருக்கு மலக்குல் மௌத் என்று கூறப்படும்.
அமல்களை பதிவு செய்யும் மாணவர்களின் பெயர் என்ன?
அமல்களை பதிவு செய்யும் மாணவர்
بيده الخير وهو على كل شيء قدير. Meaning, there is none worthy of worship except Allah. He is alone.